Fitness must vlogs channel Google அன்பு வரவேற்கும் தோழர் காலை வணக்கம். வீடியோவோட ஒரே நாள் தோழர் காலை வணக்கம். காலைல 6 மணிலேருந்து 7 மணிக்கு பார்த்தீங்கன்னா ரெகுலராக எப்பயும் போல நான் ஒரு ஆர்டர் எடுப்பேன். சின்ன சின்ன ஆர்டர்ஸ் எடுப்பேன், உங்களுக்கு தெரியும். லாஸ்ட் வீடியோ நான் சொல்லியிருக்கேன். சின்ன சின்ன ஆர்டர்ஸ் வரும், அதை முடிச்சிடும். பைக் டாக்ஸி தான் அது, ரெகுலர் கஸ்டமர்ஸ். இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா முடிச்சேன். லாஸ்ட் வீடியோ இங்கே தான் காமிச்சேன் பார்த்தீங்களா. அதே மாதிரி அதே கஸ்டமர் இங்கே கொஞ்சம் தூரத்துக்கு பக்கத்தில் முடிச்சு அவர் ட்ராப் பண்ணிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேராக மாதவரம் பஸ் ஸ்டாப்புக்கு முன்னால் போய் கொஞ்சம் தூரத்துக்கு முன்னால் போய் நிற்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னால் வீடியோவில் இருக்க விஷயத்தை சொல்கிறதுக்கு முன்னால் ஒரே ஒரு விஷயம், சின்ன ரெக்வஸ்ட். என்னோட வீடியோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி, கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வால்யூம் நல்லா கேட்கும். காரணம் என்னன்னா என்னோட வருமானத்தால் முடிஞ்சு வாங்க முடிஞ்ச ஒரு கேமரா. அதனால தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கும், கோச்சிக்காதீங்க ப்ளீஸ். ஓகே ரைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா tamil இல் நான் போட்டிருந்தேன் பார்த்தீங்கன்னா One Day Challenge, one day முதல்வர் மாதிரி One Day Challenge முதல்வன் படத்தில் சொல்கிற மாதிரி அவ்வளோ டீப்பாலாம் ரொம்ப போகிறேன். சரி ரைட்டு. இந்த One Day Challenge என்ன அப்படி பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் எடுக்க முடியுதா ஒரு நாளில்? நம்ம ஒரு நாளைக்கு நம்மளால் 1000 ரூபாய் எடுக்க முடியுமா அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இது வந்து ஒரு நாளைக்கு, இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மட்டும் இல்லை, டெய்லி நம்மளால் எடுக்க முடியுமா அப்படின்றது தான் இது மெயின் கண்டென்ட்டாக வச்சுக்கணும் நம்ம. ஏன் சொல்கிறோம் அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு சில நாளில் பார்த்தீங்கன்னா எல்லா நாளும் எடுக்க முடியுமா அப்படின்னு கஷ்டம் தான் தோழர். ஏன்னா ஒரு நாள் பார்த்தீங்கன்னா வண்டியில் ஃபால்ட் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக ஆகும். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஏதாவது வேலை கொடுப்பாங்க. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் சரியாக இருக்கும். அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது ஒர்க்கு நம்மளுக்கு வரும். சரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு போய் ஆர்டர் எடுக்கலாம், நம்ம காலைல போய் 1000 ரூபாய் எடுத்தே ஆகணும், இன்றைக்கி வேறு எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரெடியாக போய் நிற்கலான்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆர்டரே வராது. இந்த மாதிரி ஏகப்பட்ட தடைகள் இருக்குது. அதெல்லாம் தாண்டி நம்ம போக தான் செய்யணும். சரி ரைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்சென்டிவ்ஸ் பற்றி பேசுவோம். ஒவ்வொரு ஆப்பை பற்றி இன்சென்டிவ் நான் சொல்லிட்டேன். 3 ஆப் இருக்குல்ல நான் ரெகுலராக ஒர்க் பண்ணேன். ஓலா, ராபிடோ அண்ட் இது என்ன அது ஊபர். ஃபஸ்ட்டு ஓலா பற்றி சொல்லிடுறேன். ஓலா இன்சென்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி இன்சென்டிவ் போடுறாங்க, டெய்லி இன்சென்டிவ் போடுறாங்க. இப்போதைக்கு இந்த 3 ஆப்பில் பெஸ்ட்டு வந்து ஓலா தான். சூப்பராக போயிட்டுருக்கு, சூப்பராக அசால்ட்டாக எடுக்கிற மாதிரி இருக்குது. டெய்லி இன்சென்டிவ் பார்த்தீங்கன்னா 175 ரூபா வரைக்கும் எடுக்கிற மாதிரி இருக்குது. டெய்லி இன்சென்டிவ் மொத்தமாக 14 ஆர்டர் முடிக்கிற மாதிரி இருக்கும். அதே இது பார்த்தீங்கன்னா 45 ஆர்டர் வீக்லி இன்சென்டிவ், மொத்தம் 45 ஆர்டர் எடுத்தோம்னா நம்ம கையில் 435 ரூபாவா 400 ரூபாய்க்கு மேலே எடுக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து வீக்லி இன்சென்டிவ். டெய்லி இன்சென்டிவ்னா இன்னைக்கு எடுக்கிற இன்சென்டிவ் அடுத்த நாள் வந்துடும். வீக்லி இன்சென்டிவ்னா இந்த வாரம் ஃபுல்லாக எடுக்கிற இன்சென்டிவ் வந்து அடுத்த மண்டேல வந்து அடுத்த மண்டே வந்து உங்களுக்கு அமௌண்ட் கிரெடிட் ஆகும். இதுதான். அடுத்தா பார்த்தீங்கன்னா ரேபிடோ. அதெல்லாம் என்ன சொல்கிறது, இன்சென்டிவ் இருக்கா இல்லையா, நம்பலாமா நம்பக்கூடாதா அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கேன். ரேபிடோ இன்சென்டிவ்லாம் பார்த்தீங்கன்னா எடுக்கவே முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி இன்சென்டிவ் அதை பற்றி பேசணுமா ஐயா அப்படின்னு திட்டுறீங்க, புரியுது ரைட்டு. டெய்லி இன்சென்டிவ் பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு 200 ரூபா எடுக்கிற மாதிரி இருக்கும். காலைல ஒரு 100 ரூபா, சாயங்காலம் ஒரு 100 ரூபா, அந்த பீக் ஹவர்ஸில் மட்டும் போடுவாங்க. வீக்லி இன்சென்டிவ் பொறுத்த வரைக்கும் 1000 ரூபா 120 ஆர்டர் முடிச்சா ஏ மாப்ளே 1000 ரூபாய் எடுக்கிறது மேட்ரு இல்லை, 120 ஆர்டர் எடுக்கிறதா மேட்ரு. இது ரேபிடோ. அடுத்தா பார்த்தீங்கன்னா ஊபர். ஏ மாப்பிள்ள இருக்கியா ஐயா அப்படின்னு கூப்பிட்ற மாதிரி. ஏன் சொல்கிறேன் அப்படி பார்த்தீங்கன்னா ஊபர் இன்சென்டிவ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அதாவது ஒரு எனக்கு தெரிஞ்சு 6 மாதத்துக்கு முன்னால் ஊபர் இன்சென்டிவ் எடுத்து ஊபர் இன்சென்டிவ்க்காகவே நான் வண்டி எடுப்பேன். பார்த்தீங்கன்னா ஊபர் இன்சென்டிவ்லாம் இருக்கானே தெரியல, அப்படி இருக்குது. ஏன்னா 60 70 ஆர்டர் முடிச்சா தான் 600 ரூபா. டெய்லி இன்சென்டிவ் பற்றி நான் பேச விரும்பலை, ஏன்னா இதுவே ரொம்ப இதாக இருக்குது. அப்போ டெய்லி இன்சென்டிவ் பற்றி என்னத்தை பேசுது, அது 25 ரூபா அந்த மாதிரிலாம் இருக்குது. சார் ரைட்டு, இன்சென்டிவ் பற்றிலாம் பேசியாச்சு. இப்போ நேராக மாதவரம் போவேன். இனி நான் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அப்பப்போ அப்டேட் கொடுக்குறேன். ஓகே ரைட், இப்போ வண்டி ஓரம் கட்டிக்கிறேன். தோழர் பார்த்தீங்கன்னா பாரிஸில் இருக்கேன். என்னோட ஏர்னிங்ஸை நான் காமிக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட டெய்லி இன்சென்டிவ். டெய்லி இன்சென்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா daily incentive, weekly incentive. Daily incentive பார்த்தீங்கன்னா 5 ஆர்டர் நான் இது வரைக்கும் எடுத்திருக்கேன். இன்னும் 2 ஆர்டர் எடுத்தால் 70 ரூபா வந்துடும். அடுத்த பார்த்தீங்கன்னா வீக்லி இன்சென்டிவ் இன்னும் ஒரு ஆர்டர் எடுத்தால் 215 ரூபா இந்த அமௌண்ட் வந்துடும். ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் நான் ஸ்டார்ட் பண்ண தொட ஆரம்பிச்சிருவேன். அப்புறம் இன்னும் இருக்குது, அதுக்கு அடுத்த ஸ்டேஜ், அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் போகணும். அடுத்த பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த you turn பண்ணிவிட்டு அப்படியே வரணும். அந்த மேப் பார்த்து நான் போயிட்டுருக்கேன். இப்போ இது வந்து 6வது ஆர்டர். ஓலாவில் வந்து பார்த்தீங்கன்னா 6வது ஆர்டர் எடுத்திருக்கேன். இது வரைக்கும் மொத்தமாக பார்த்தீங்கன்னா 5 ஆர்டர் எடுத்திருக்கேன். எடுத்த அமௌண்ட் மொத்தம் பாருங்கள் இவ்வளோ தான், 300 சில்லறை எடுத்திருக்கேன். இவ்வளோ தான் எடுத்திருக்கேன் தோழர். பரவாயில்ல, கொஞ்சம் சீக்கிரம் டக்கு டக்குன்னு ஆர்டர் வந்துச்சு. பீக் ஹவர்ஸில் கொஞ்சம் டக்கு டக்குன்னு வரும். என்ன நான் பீக் ஹவர்ஸில் அந்த அளவுக்கு ஆர்டர் இருக்காது, கொஞ்சம் காஞ்சி போயிடுவோம். வெயில் வேறு செம்மையாக அடிக்குது. நைட்டெல்லாம் தூக்கமே இல்லை, ஃபேனை ஃபுல்லாக வச்சுருந்தேன். அப்பா செம வெயில். சரி தோழர், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டரை பிக்கப் பண்ணிவிட்டு கஸ்டமர் வந்து ஹைகோர்ட்டுக்கிட்ட நிற்கிறாருன்னு சொன்னார். ஸோ அவர் அங்கே பிக்கப் பண்ணிட்டு அப்படியே நான் வந்து ட்ராப் பண்ணி முடிச்சுட்டு அடுத்தது அப்டேட்டுக்கு வருவோம். தோழர் பார்த்தீங்கன்னா ஆர்டர்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய பேட்ரி வந்து சீக்கிரமாக ட்ரெயின் ஆகுது. ஏன்னா லாஸ்ட் 2 நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா என்னோடய மொபைல் வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்தது. அங்கே மொபைல் ஷாப்பில் கொடுத்துருந்தேன். அவர் வந்து என்ன சொன்னார்னா, உங்களுக்கு மதர் போர்டு பிரச்சனை இல்லை, பேட்டரி மதர் போர்டில் பிரச்சனை இருக்குது, பேட்டரியில் ப்ராப்ளம் இருக்கா இல்லையா என்னால் சொல்ல முடியல. ஸோ அதனால் என்னென்னா ஒரு வேலை மொபைல் அது மறுபடியும் ட்ரெயின் ஆச்சு, சீக்கிரமாக வந்து பேட்டரி போச்சுன்னா கொஞ்சம் சீக்கிரம் வந்து என்கிட்ட வந்து உடனே கொடுங்க, நான் சரி பண்ணிட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். ஸோ இப்போ வந்து அதை வச்சுட்டு ஓட்ட முடியலை. இந்த பார்த்தீங்கன்னா 100% இருந்துச்சு தொடர், டக்குன்னு பார்த்தீங்கன்னா 40%லாம் வந்துருச்சு. ரொம்ப இதாகிடுச்சு. அந்த அதை வச்சுட்டு வேறு ஓட்ட முடியாது. இப்போ ஒரு கஸ்டமர் எடுத்தோன்னா அது டக்குன்னு இதாகும். அது மட்டும் இல்லை, வண்டியை ஓரம் கட்டணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேசன் பிரிட்ஜில் அந்த ட்ரெயின் வேறு போயிட்டுருக்கு. ஸோ ஓரம் கட்டிடுவேன். இது நான் ஏற்கனவே ஒரு வாட்டி அனுபவப்பட்டிருக்கேன். எனக்கு முன்னாடி ஒரு டூ வீலர் போனார் தோழர், லொட்டுன்னு அவர் மேலேயே லெட்டின் முந்தது தோழர். அதனால் பார்த்தீங்கன்னா ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் என்ன வேணால் நடக்கும். நான் வந்து இது வந்தால் எனக்கு என்னமோ ஆட்டோமேட்டிக்காக தெரியல, நான் நின்றுவேன். எனக்கே தெரியாமல் என் வண்டி ஆட்டோமேட்டிக்காக நின்றும். இது மட்டும் எனக்கு ஒரு பழக்கம் அது. ஏன்னா லொட்டுன்னு பார்த்தீங்கன்னா அது விழுந்தது என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. அவர் ரொம்ப கஷ்டப்பட்டார், அவர் மேலேயே விழுந்தது. சரி ரைட், இப்போ நம்ம பேசிக்கிற விஷயத்தை நான் சொல்கிறேன். இது வந்து எங்கன்னா பேஷன் பீச்சுக்கு முன்னாடி இந்த பேஷன் பீச் இது இருக்குல்ல, பேஷன் பீச் இருந்து இறங்கி வரும்ல, அந்த இடத்துல டுவர்ட்ஸ் இதுக்கு போகிற மாதிரி, MKP நகர் போகிற மாதிரி. சரி ரைட்டு, இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓலாவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோ அமௌண்ட் எடுத்திருக்கேன்றதை பாருங்கள். இது வந்து என்னோட ஏர்னிங்கு இவ்வளோ தான் எடுத்திருக்கேன், 468. ஓகே, அடுத்தா பார்த்தீங்கன்னா இன்சென்டிவ் நான் வந்து அந்த 7 ஆர்டர் எடுத்து முடித்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த 70 ரூபா வந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஆர்டர் எடுத்தால் 215 ரூபாயில் அதுவும் வந்துருச்சு. மொத்தம் பார்த்தீங்கன்னா 282. டிப்ஸ் எல்லாம் சேர்த்தனா ஒரு 300 ரூபா வச்சுக்கோமே. அப்புறம் அது ஒரு 468, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 700 ரூபாய்க்கிட்ட எடுத்துட்டாச்சு, 800 ரூபாய்க்கிட்ட எடுத்துட்டோம் தோழர். ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் எடுத்தாச்சு. என்னன்னா 800 ரூபா தான் எடுத்திருக்கேன். 1000 ரூபா எடுக்கணும்னு நினச்சேன், முடியல. ஏன்னா ஒரு ஆர்டர் எடுத்தால் உடனே போயிடும். அதாவது 100லேருந்து அது 40% வந்துருச்சு. அப்போ 40% வச்சு நான் ஓட்டுறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஏதாவது கொரியர் ஆர்டரோ இல்லை ஏதாவது நார்த் இந்தியன் யாராவது வந்து உட்காந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு இதாகிடும், சுவிட்ச் ஆஃப் ஆகிடும். அதனால் இப்போ நல்லா ஓட்ட முடியாது. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஏதாவது ஒரு தடைகள் இருக்க தான் செய்யும். அதை தாண்டி நம்ம வேலை செஞ்சு தான் ஆகணும். நான் பாருங்கள், இன்னைக்குன்னு பார்த்து எனக்கு நான் எந்த நேரத்தில் நான் காலைல சொன்னோம் அதுக்கேற்ற மாதிரி எனக்கு நடந்துருச்சு, ஒரு தடை வந்துருச்சு. ஆனால் இது வந்து டெய்லி ஏதாவது ஒரு எனக்கு நடந்து தான் இருக்கும் தொடர். அதையும் தாண்டி நான் ஒர்க் பண்ண தான் செய்வேன். இப்போ நான் வந்து 200 எடுக்கலைன்னு இதாக மாட்டேன். என்ன ஆகும்னா அந்த பேட்டரியை ரெடி பண்ணி கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், போனோன்னு கொடுத்துருப்பேன். மத்தியானம் பார்த்தீங்கன்னா 1 மணி தான் இருக்கும் டைமு. கேமராவில் இருக்க டைம் ஒன்று பார்க்காதீங்க, அது வந்து ஏடாகூடமான டைம் கேமரா. அதை சொல்கிறேன், ஏன்னா என்னால் முடிஞ்ச வருமானத்துக்கு எடுத்தது கேமரா. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு இருக்காது. இப்போ என்னன்னா நேராக அவர்கிட்ட கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அவர் எப்படி கன்ஃபார்மாக 1 ஹவரில் ரெடி பண்ணி கொடுத்துருவாரு. ரெடி பண்ணி கொடுத்த உடனே வெயிலெல்லாம் குறைஞ்ச உடனே ஈவினிங் ஒரு 300 ரூபா 400 ரூபா நான் எடுத்துருவேன். ஒரு வேலை வேறு சில வேலைகள் இருக்குது, அது நான் பார்ப்பேன். அது எடுக்க முடியல அப்படின்னா ஈவினிங் நான் கொஞ்சம் அந்த 200 ரூபா எடுக்க பார்ப்பேன். இதுதான் என்னோடய ஒர்க்கு. நான் அதை முடிஞ்சிச்சே ஐயோ எடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு தளர மாட்டேன். கண்டிப்பாக நான் எடுத்தே ஆவேன். எடுக்கணும்னு மைண்ட் செட் எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக எடுத்துடலாம். அதுதான் ஒன்று. ஸோ இதோட ஏதோட முடிச்சுக்கலாம், க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இதோட நான் வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கேன். இதான் ஏர்னிங். ஒரு நாளைக்கு 1000 ரூபா எடுக்க முடியுமா? எடுக்க முடியும். ஆனால் நிறைய தடைகள் வரணும். அந்த தடைகளை நம்ம தாண்டி நம்ம கவலையே படக்கூடாது, நம்ம போயிட்டே இருக்கணும். க்ளோஸ் பண்ணிக்கோங்க தோழர். பாய்.